AIADMK பொதுச் செயலாளர் புரட்சித்தாய் சின்னம்மாவை தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளைச் சேர்ந்த கழக தொண்டர்கள் சந்தித்தனர். அஇஅதிமுகவிற்கு தலைமையேற்று வழிநடத்திட வேண்டும் என்று அவர்கள் வேண்டுகோள் விடுத்தனர்.
சென்னை போயஸ் தோட்டத்தில் உள்ள ஜெயலலிதா இல்லத்தில் AIADMK பொதுச் செயலாளர் புரட்சித்தாய் சின்னம்மாவை திண்டுக்கல் மாவட்டம் நத்தம் சட்டமன்ற தொகுதி AIADMK இளைஞர் இளம் பெண்கள் பாசறை செயலாளர் ராஜா தலைமையில் 50க்கும் மேற்பட்டோர் சந்தித்து கழகத்தை ஒன்றிணைத்து தலைமையேற்று வழிநடத்த வேண்டும் என கேட்டுக்கொண்டனர். இதேபோல் வேலூர் மாவட்டம் பள்ளிப்பட்டு ஒன்றிய குழு AIADMK தலைவர் ஜான்சிராணி உள்ளிட்டோர் புரட்சித்தாய் சின்னம்மாவை சந்தித்தனர். புரட்சித்தாய் சின்னம்மா பரிவுடன் விசாரித்து தனது வாழ்த்துக்களை தெரிவித்தார். திருவள்ளூர் மாவட்டம் பூந்தமல்லி நகர கழக செயலாளர் பூவை கந்தனின் தங்கை மகன் கார்த்திக் திவ்யா தம்பதியினரின் பெண் குழந்தைக்கு AIADMK பொதுச் செயலாளர் புரட்சித்தாய் சின்னம்மா எலிசபெத் என பெயர் சூட்டி தங்க வளையல் அணிவித்து ஆசி வழங்கினார். கழக நிர்வாகிகளுடன் வந்த குழந்தைகளுக்கு AIADMK பொதுச் செயலாளர் புரட்சித்தாய் சின்னம்மா பாசத்துடன் இனிப்புகள் வழங்கி மகிழ்ச்சி தெரிவித்தார். சென்னை போயஸ் தோட்டத்தில் உள்ள ஜெயலலிதா இல்லத்தில் AIADMK பொதுச் செயலாளர் புரட்சித்தாய் சின்னம்மா பல்வேறு மாவட்டங்களைச் சேர்ந்த நிர்வாகிகள் தொண்டர்களை சந்தித்தார். திருவாரூர் மாவட்டம் நீடாமங்கலம் ஒன்றிய துணைத் தலைவர் சிவபாலாஜி மற்றும் கரம்பக்குடி ஒன்றிய அம்மா மக்கள் முன்னேற்றக் கழக செயலாளர் முருகேசன், கரம்பக்குடி மீனவரணி மாவட்ட செயலாளர் பரிமளம் உள்ளிட்ட நிர்வாகிகள் புரட்சித்தாய் சின்னம்மாவை சந்தித்தனர். அஇஅதிமுகவுக்கு தலைமையேற்று வழிநடத்துமாறு கேட்டுக்கொண்டனர். மத்திய சென்னை மாவட்ட தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சித் தலைவர் ரவிச்சந்திரன் AIADMK பொதுச் செயலாளர் புரட்சித்தாய் சின்னம்மாவை சந்தித்து தன்னை அஇஅதிமுகவில் இணைத்துக் கொண்டார். ஈரோடு மாவட்ட திமுக செயற்குழு உறுப்பினர் மதியழகன் AIADMK பொதுச் செயலாளர் புரட்சித்தாய் சின்னம்மாவை சந்தித்து தன்னை கழகத்தில் இணைத்துக் கொண்டார். ஈரோடு மாவட்டத்தைச் சேர்ந்த கோபாலகிருஷ்ணன், கோயம்புத்தூரைச் சேர்ந்த சரவணன், ஈரோடு நாம் தமிழர் கட்சியைச் சேர்ந்த கார்த்திக் ஆகியோர் AIADMK பொதுச் செயலாளர் சின்னம்மாவை சந்தித்து அஇஅதிமுகவுக்கு தலைமையேற்று வழிநடத்துமாறு கேட்டுக்கொண்டனர். செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், வேலூர் உள்ளிட்ட பல்வேறு மாவட்டங்களைச் சேர்ந்த AIADMK நிர்வாகிகள் புரட்சித்தாய் சின்னம்மாவை சந்தித்தனர். அஇஅதிமுகவுக்கு தலைமையேற்று வழிநடத்துமாறு கேட்டுக்கொண்டனர்.